பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. சாலமோனின் ஞானம் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் பதினொன்று, இறைவார்த்தை இருபத்தி நான்கு. படைப்புகள் அனைத்தின் மீதும் நீர் அன்பு கூறுகின்றீர். நீர் படைத்த எதையும் வெறுப்பது இல்லை. ஏனெனில் நீர் எதையாவது வெறுத்திருந்தால் அதை படைத்திருக்கவே மாட்டீர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. அனுதினமும் அன்போடும் பாசத்தோடும் நேசத்தோடும் எங்களை நேசித்து எங்களை தேடி வந்து எங்களை ஆசீர்வதிப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. தகப்பனே, நீர் எங்களுக்கு நல்ல ஒரு தாயாக தகப்பனாக இருந்து இந்நாள் வரையிலும் எங்களை தாங்கிக் கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. சோர்வுற்ற நேரத்திலே, பலவீனமாய் இருந்த நேரத்திலே ஒரு தாய் தேற்றுவதை போல நீர் எங்கை எங்களை தேற்றியதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. அநேக முறை வேதனையோடும் கஷ்டத்தோடும் கண்ணீரோடும் உம்மை தேடி வந்த பொழுது எங்களுடைய வேதனைகள் கஷ்டங்கள் எல்லாவற்றையும் எடுத்து மாற்றி எங்களுடைய கண்ணீரை துடைத்து எங்களுக்கு பக்க பலனாய் இருந்ததற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. கடந்த நாட்களிலெல்லாம் ஆண்டவரே உம்மை தேடி வந்த பொழுது ஒவ்வொரு நிமிடமும் உமது வார்த்தையின் வழியாக எங்களோடு பேசினீரே, அதற்காகவும் நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. நீர் உமது வார்த்தைகளை எங்களுக்கு கொடுத்திருக்கிறபடியினால் எங்களால் இந்த உலகத்திலே வாழ்ந்திருக்க முடிகின்றது. உமது வார்த்தைகள் எங்களுக்கு பலத்தை கொடுத்திருக்கின்றது. உமது வார்த்தைகள் எங்களுடைய ஆன்மாவுக்கு ஒரு விருந்தாக உணவாக கடந்து வருவதை பார்க்க முடிகின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களோடு பேசவில்லை என்றால் எங்களால் இந்த உலகத்தில் எப்படி தகப்பனே நிம்மதியாக வாழ முடியும்? நீர் எங்களை ஆசீர்வதிக்கவிட்டால் இந்த உலகத்தின் ஆசீர்வாதத்தின் மாயைக்குள் சிக்கி எப்போதோ நாங்கள் எங்களை இழந்து போய் இருப்போம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, ஒவ்வொரு நாளும் சிறுவ சிறுவர்களில் இருந்து பெரியவர்கள் வரை ஆசீர்வதித்து அவர்களை தேற்றி வல்லமையோடும் பலத்தோடும் வழிநடத்துவதற்காக உமக்கு நன்றி அப்பா. கடந்த நாட்களிலே எங்களுடைய ஜெபத்தை கேட்டு எங்களை ஆசீர்வதித்திருப்பதற்காக நன்றி. அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்திருப்பதற்காக உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, இந்த நாளிலும் உமது அன்பு பிள்ளைகள் உம்மை தேடி வந்திருக்கிறார்கள். பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெறுவதற்காகவும் என் ஆண்டவர் பேசும் பொழுது அதை கேட்டு அதன்படி நடப்பதற்காகவும் உம்மை நாடி வந்திருக்கிறார்களே. அவர்கள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக, ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா.
யார் யாரெல்லாம் உண்மையிலே நான் பாவம் செய்து விட்டேன், என் ஆண்டவருடைய மகிமையை இழந்து போய்விட்டேன், என் ஆண்டவருடைய வல்லமையை நான் முழுவதும் இழந்து விட்டேன், இதோ ஒரு பைத்தியக்காரனை போல நான் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றேன், மனதிலே நிம்மதி இல்லை, என்னுடைய பலவீனமே என்னை ஒவ்வொரு நாளும் கீழ் நோக்கி அழுத்துகிறது என்றே சொல்லி உம்மை தேடி வந்து விசுவாசத்தோடு ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, உமது பரிசுத்த இரத்தத்தினால் ஒவ்வொருவரையும் கழுவீராக, ஒவ்வொருவரையும் திடப்படுத்திடுவீராக, பலப்படுத்திடுவீராக, பலவீனங்களை எடுத்து மாற்றிடுவீராக. யார் யாரெல்லாம் எந்தெந்த காரியங்களினால் சோர்ந்து போய் இருக்கிறார்களோ அந்த காரியங்களை எடுத்து மாற்றி என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு மகனாக மகளாக வாழ்ந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அநேக பேர் தகப்பனே உம்மை பற்றி அறிந்து இருந்தும் உம் மீது நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறார்கள். அநேக பேர் உம்மை பற்றி தெரிந்து இருந்தும் புரிந்து இருந்தும் உம்மை நாடி தேடி வராதபடி ஏனோ தானோ என்று அலைந்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. அப்படிப்பட்ட ஒவ்வொருவரையும் தேடி வந்து ஆசீர்வதிப்பீராக. உமது அன்பு கரம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடும் பொழுது அவர்கள் உண்மையிலே அந்த படைப்பின் நோக்கத்தை அறிந்து கொள்வார்கள் சுவாமி. ஆண்டவரே, நீர் எங்களை படைத்திருக்கின்றீர், நீர் எங்கள் மீது அன்பு கூர்ந்திருக்கின்றீர். நீர் படைத்த எதையுமே வெறுப்பது இல்லை, நீர் எதையுமே வெறுத்து ஒதுக்குவது இல்லை. எல்லோரையும் அன்பு செய்கின்றீர், பாவிகளை நேசிக்கின்றீர், பாவங்களை வெறுக்கின்றீர். இந்த நாளிலும் தகப்பனே, உம்மை வருத்தும் வழியில் யார் யாரெல்லாம் பாவம் செய்திருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் இதோ உமது திரு சமூகத்தில் அழைத்து வந்திருக்கிறேன் அப்பா. உமது ஆணி தழும்புள்ள கரத்தில் இருந்து சிந்திய அந்த பரிசுத்த ரத்தம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் கழுவுவதாக, உடல் உறுப்புகளை கழுவுவதாக. எதை கொண்டு பாவம் செய்திருக்கிறார்களோ அந்த காரியங்களை ஒப்பு கொடுத்து செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் அவர்களை தூய்மைப்படுத்தும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக அவர்கள் தூய்மை அடைந்து இந்த நாளிலே என் ஆண்டவரை அறிந்து கொள்வார்கள். சாலமோனின் ஞானம் ஒன்பதாவது அதிகாரம் இரண்டு மூன்றிரை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. நீர் உண்டாக்கிய படைப்புகளின் மேல் ஆட்சி செலுத்தவும் தூய்மையை தூய்மையோடும் நீதியோடும் உலகை ஆளவும் நேர்மையான உள்ளத்தோடு தீர்ப்பு வழங்கவும் உமது ஞானத்தால் மனிதரை உருவாக்கினீர் என்று. ஆம் தகப்பனே, நீர் எங்களை உருவாக்கினீர், நீர் எங்களை படைத்தீர், உமது ஆத்துமாவை எங்களுக்குள் வைத்திருக்கின்றீர். நாங்கள் பாவத்தில் விழுந்து விடுவோம், என் ஆண்டவரை மறந்து விடுவோம், என் ஆண்டவரை தேடாமல் இந்த உலகத்தில் அலைந்து திரிவோம், என் ஆண்டவரை பின்பற்றாமலும் அவருடைய வார்த்தையை கடைபிடிப்பாமலும் இருப்போம் என்பதை நீர் அறிந்த பிறகும் கூட நீர் எங்களை உருவாக்கினீர். அதற்காக உமது ஒரே பேரான மகனை இந்த உலகத்திற்கு அனுப்பி எங்களுக்காக கல்வாரியிலே பாடுகளை அனுபவிக்க செய்து, எங்களுக்காக கல்வாரியிலே அவமானப்பட செய்து, எங்களுக்காக அடித்து நொறுக்கப்பட்டு உடலில் இருந்த ஒரு சொட்டு ரத்தமும் தண்ணீரும் வெளியிலே வரக்கூடிய அளவுக்கு பாடுபட்டு ஆண்டவரே எங்களை மீட்டு ரட்சித்திருக்கக்கூடிய உமது மகனாகிய எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளிலே எங்களுடைய குற்ற பழிகளை எடுத்து மாற்றி, பாவ பழக்க வழக்கங்களை எடுத்து மாற்றி, மீண்டும் என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழவும் என் ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாயும் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. திரு பாடல்கள் இரண்டாவது அதிகாரம் எட்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நீர் என்னிடம் கேளும், பிற நாடுகளை உமக்கு சொந்தமாக்குவேன் என்று வாக்கு கொடுத்திருக்கின்றீரே. ஆம் தகப்பனே, இல்லாதிலில் இருந்து நீர் எதையும் உருவாக்கக்கூடிய தெய்வமாக இருக்கின்றீர். ஆண்டவரே, இந்த நேரத்திலே அதிகாலையிலே எழுந்து உம்மை தேடி வந்து விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அன்பு தம்பி தங்கைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். தாய்மார்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். வயது முதிர்ந்தவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஏதோ ஒரு காரியத்தினால் பாதிக்கப்பட்டு இந்த நேரத்திலே என் ஆண்டவரை தேடுவேன், என் ஆண்டவருடைய கரத்தில் இருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வேன் என்று வந்திருக்கிறார்களே, அவர்கள் ஒவ்வொருவரையும் தொடும் அப்பா. அவருடைய தேவைகளை சந்தித்து ஆசீர்வாதத்தால் நிரப்பிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. பொண்ணுக்காகவோ பொருளுக்காகவோ உம்மை தேடவில்லை ஆண்டவரே, எனக்கு ஒரு நிம்மதி தேவை, ஒரு மன அமைதி தேவை என்று தேடி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் அவர்கள் விரும்பக்கூடிய அமைதியும் நிம்மதியும் கொடுப்பீராக. இந்த நேரத்திலும் கூட தகப்பனே, அநேக பிள்ளைகள் விண்ணப்பங்களை ஏறெடுத்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்கள். அனைத்து விண்ணப்பங்களையும் ஆசீர்வதிப்பீராக, அனைத்து விண்ணப்பங்களையும் தொடுவீராக. என் ஆண்டவருடைய கரம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு தெய்வமே, நீர் எங்களோடு கூட இருக்கின்றீரே, அதை ஒவ்வொருவரும் அறிந்து கொள்ளட்டும். நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன் அப்பா. யார் யாரெல்லாம் ஐயோ நான் எனக்கு இந்த நோயிலிருந்து விடுதலை கிடைக்குமா, என் ஆண்டவர் என்னை கருணைக்கண் பார்க்க மாட்டாரா என்று சொல்லி தன்னுடைய நோய்களை அறிக்கையிட்டு ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, அவர்கள் ஒவ்வொருடைய நோய்களையும் குணமாக்குவீராக. அற்புதங்களும் அடையாளங்களும் நடந்திட வேண்டுமாய் மெய் நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நேரத்திலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் மெய் நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதேயும், தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதத்தையும் பலத்தையும் பெற்றுக் கொடுத்து நீர் உமது மகனோடு இணைந்து எங்களோடு கூட இருப்பதை அனுதினமும் நாங்கள் புரிந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை தருவீராக. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.